வணக்கம் நண்பர்களே, எங்களுடைய செய்திகளை தொடர்ந்து பார்ப்பதற்கு சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அதோடு பெல் பட்டனையும் நீங்கள் அழுத்தி விடுங்கள். தொடர்ந்து எமது செய்திகள் வந்து சேரும் உங்களை உடனுக்குடன். இன்றைய இந்த காணொளியிலே மிக முக்கியமான விடயம் ஒன்று பேச இருக்கின்றோம். யாழ்ப்பாண பல்கலைக்கழக மாணவர்களுடைய உண்ணாவிரத போராட்டம் இது தொடர்ந்து நடைபெற்று வருகிறது. அநேகமாக இன்று முடிவுக்கு வரலாம் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தின் கலை பீடாதிபதியோடு நான் உரையாடிய பொழுது இந்த விடயத்தை அவர் குறிப்பிட்டார். இன்று அநேகமாக முடிவுக்கு வரலாம், பேச்சுவார்த்தைகளுக்கு வரலாம் என்று தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. தொடர்ந்தும் பல்கலைக்கழக பேராசிரியர்கள் விரிவுரைகளை புறக்கணித்துக் கொண்டிருக்கின்றார்கள். ஆகவே இது ஒரு தீர்க்கப்பட வேண்டிய ஒரு பிரச்சனையாகவே இருக்கிறது. பல்கலைக்கழக ஆசிரியர் சங்கத்தின் விசேட பொதுக்குழு ஒரு அறிக்கையை வெளியிட்டிருந்தது நேற்று. அத்துமீறல்களிலும் வன்முறைகளிலும் கருத்து வெளிப்பாட்டு சுதந்திரத்தினை பாதிக்கும் வகையிலும் உடைமை சேதங்களை விளைவிப்பதிலும் சீரழிவு மிக்க நடவடிக்கைகளிலும் ஈடுபடும் மாணவர்களுக்கு எதிராக பல்கலைக்கழகத்தின் நிர்வாகம் கடந்த காலத்தில் உறுதியான நடவடிக்கைகளை எடுக்க தவறியமை குறித்து இந்த கூட்டத்திலே பல உறுப்பினர்களும் தமது கருத்துக்களை வெளியிட்டிருக்கிறார்கள். திட்டமிட்ட முறையில் விசாரணைகளில் தாமதங்கள் ஏற்படுத்தப்பட்டு மாணவர்கள் சட்டத்தின் நெகிழ்வுகளை பயன்படுத்தி தண்டனைகளிலிருந்து தப்பித்துச் செல்ல நிர்வாகம் வழி சமைத்து கொடுப்பதாக அங்கு ஆசிரியர்கள் கருத்து வெளியிட்டார்கள். இப்பொழுது உண்ணாவிரதம் இருக்கும் மாணவர்கள் மீதான தண்டனையின் நோக்கம் மாணவர்களை விரோதிப்பது அல்ல, மாறாக தாங்கள் செய்யும் தவறுகளை மாணவர்கள் உணர்ந்து எதிர்காலத்தில் செம்மையாக செயல்படும் வகையில் ஊக்குவிப்பதே என்பதும் அங்கு சுட்டிக்காட்டப்பட்டது. இந்த கூட்டத்தின் இறுதியிலே 5 கோரிக்கைகளை முன்வைத்து திங்கட்கிழமை அன்று பல்கலைக்கழக ஆசிரியர்கள் அடையாள வகுப்பு புறக்கணிப்பில் ஈடுபடுவது என்றும், செவ்வாய்க்கிழமை தொடர் வகுப்பு புறக்கணிப்பில் ஈடுபடுவது என்றும் முடிவெடுக்கப்பட்டிருக்கிறது. தற்பொழுது ஆசிரியர்கள் வகுப்பு புறக்கணிப்பில் ஈடுபட்டிருக்கின்றார்கள். இதிலே முக்கியமான கோரிக்கைகளாக ஆசிரியர்கள், பல்கலைக்கழக ஆசிரியர்கள், விரிவுரையாளர்கள் முன்வைத்த விடயம் ஒன்று, மோசமான செயல்களில் ஈடுபட்ட மாணவர்களுக்கு எதிராக ஒழுக்காற்று நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும் என்று ராஜினாமா செய்த கலை பீடாதிபதி பேராசிரியர் ரகுராம் அவர்கள் முன்வைத்த கோரிக்கை உடனடியாக ஏற்றுக்கொள்ளப்பட வேண்டும். பேராசிரியர் ரகுராம் தனது பதவி விலகலை வாபஸ் பெற்று மீளவும் பீடாதிபதி பொறுப்பை ஏற்பதற்குரிய ஒரு சூழலை பல்கலைக்கழக நிர்வாகம் பல்கலைக்கழகத்தில் ஏற்படுத்த வேண்டும்.
இரண்டாவது, மாணவர்களுக்கு எதிரான ஒழுக்காற்று நடவடிக்கை தொடர்பாக அண்மையில் இடம்பெற்ற பேரவை கூட்டத்தில் மேற்கொள்ளப்பட்ட தீர்மானங்கள் உடனடியாக வாபஸ் பெறப்பட வேண்டும். மூன்றாவது, மோசமான செயல்களில் ஈடுபட்டமைக்கான ஆதாரங்கள் உறுதியாக இருந்த போதிலும் அவற்றை பயன்படுத்தி நடவடிக்கைகளை மேற்கொள்ளாமல் வேண்டுமென்றே கால தாமதம் ஏற்படுத்தல், வேண்டுமென்றே நிர்வாக தவறுகளை இழைத்தல் போன்ற செயல்முறைகள் மூலம் மீறலில் ஈடுபட்ட மாணவர்கள் தண்டனையிலிருந்து தப்புவதற்கு நிர்வாகம் வழி சமைத்து கொடுக்கும் போக்கு உடனடியாக முடிவுக்கு கொண்டு வரப்பட வேண்டும். இரண்டு மாணவர்கள் கணித புள்ளி விபரவியல் துறையின் வாயில் இருந்த பூட்டினை உடைத்தமை தொடர்பிலே இடம்பெற்ற விசாரணையினை வேண்டுமென்றே தாமதமடைய செய்த பல்கலைக்கழக நிர்வாகிகளுக்கு எதிராக விசாரணை மேற்கொள்ளப்பட வேண்டும். அதேபோல கலைப்பீடத்தில் இடம்பெற்ற சம்பவங்கள் தொடர்பான விசாரணைகளை வேண்டுமென்றே இழுத்தடிப்போர் மீதும் விசாரணைகள் மேற்கொள்ளப்பட வேண்டும். இது தொடர்பில் பல்கலைக்கழக மானியங்கள் ஆணைக்குழுவின் தலையீட்டினையும் கோருவதற்கு பல்கலைக்கழக ஆசிரியர் சங்கம் தீர்மானித்திருக்கிறது. ஐந்தாவது, கலைப்பீடத்திலும் விஞ்ஞான பீடத்திலும் மோசமான செயல்களில் ஈடுபட்ட மாணவர்களுக்கு எதிராக நடவடிக்கைகள் மேற்கொள்வதிலிருந்து தவறிய பேரவையின் வெளிவாரி உறுப்பினர்கள் மீது எமது ஆசிரியர் சங்கம் நம்பிக்கையினை இழந்திருக்கிறது. எனவே எல்லா வெளிவாரி உறுப்பினர்களும் தமது பதவிகளை ராஜினாமா செய்ய வேண்டும். புதிய உறுப்பினர்கள் பேரவைக்கு நியமிக்கப்பட வேண்டும். இது தொடர்பான சங்கத்தின் விண்ணப்பம் ஒன்று பல்கலைக்கழக மானியங்கள் ஆணைக்குழுவுக்கும் உயர்கல்வி அமைச்சுக்கும் அனுப்பி வைக்கப்படும் என்று இந்த 5 கோரிக்கைகளையும் உள்ளடக்கிய கடிதம் ஒன்று பல்கலைக்கழகத்தின் துணைவேந்தருக்கும் எல்லா பீடாதிபதிகளுக்கும் ஆசிரியர் சங்கத்தினரால் இன்றைய கூட்டத்தில், அதாவது விரிவுரையாளர்களினால் இன்றைய கூட்டத்திலே மேற்கொள்ளப்பட்ட தீர்மானம் ஒன்றுக்கு அமைய அனுப்பி வைக்கப்பட்டிருக்கிறது. இதுல முக்கியமான பிரச்சனை போதைப் பொருள் பாவனை. பல்கலைக்கழகத்திற்கு உள்ளே போதைப் பொருள் பாவனை மற்றும் இதன் மூலமாக அங்கு அத்துமீறல்கள் இடம்பெறுவது மற்றும் அங்கு பல்கலைக்கழகத்திற்கு உள்ளே வன்முறைகள் இடம்பெறுவது தொடர்பாகவே இந்த பிரச்சனை ஆரம்பித்தது. தற்பொழுது மாணவர்கள் குறிப்பிடுகின்றார்கள், உண்ணாவிரத போராட்டத்தை நிறைவு செய்ய வேண்டுமென்றால் வகுப்புகளில் இருந்து இடைநிறுத்தப்பட்ட மாணவர்கள் எல்லோரையும் மீண்டும் வகுப்புகளுக்கு அனுமதிக்க வேண்டும், நிபந்தனை இல்லாமல் என்று குறிப்பிடுகின்றார்கள். இங்கே ஆசிரியர்கள் விரிவுரையாளர்களுக்கும் மாணவர்களுக்கும் இடையிலே முரண்பாடு தொடர்ந்து வருகிறது. மாணவர்கள் என்ன சொல்கின்றார்கள் என்பதை நாம் முதலில் பார்ப்போம்.
இதுல இந்த விஷயத்துல வந்து கடந்த 10ஆம் மாசம் 25ஆம் தேதி மாணவர்களுக்கு வகுப்பு தடை விதிக்கப்பட்டது. ஆனால் சுற்று நிருபத்தின்படி 30 தினங்களுக்கு ஒரு தடவை அது மீளாய்வு செய்யப்படணும் என்று சொல்லியிருக்கு. ஆனால் அது உரிய காரணங்களை சொல்லாமல் உங்களுக்கான முறை சார்ந்த விசாரணை நடைபெறப் போகிறது, ஆகவே நீட்டிக்கின்றோம் என்று 30 நாட்கள் நிறைவடைந்து 5-6 நாட்களுக்கு பின்னர் தான் அது நீட்டிக்கப்பட்டிருக்கிறது, எந்த விதிமுறைகளையும் பின்பற்றாமல். தற்பொழுது கூட இங்கு செய்தியாளர்களை சந்திப்பதற்கு கூட எங்களுக்கு அச்சுறுத்தல் இருக்கிறது.
இந்த அரங்கத்திலே இருக்கக்கூடிய, இந்த ஒன்று கூடி இருக்கக்கூடிய மாணவர்களுக்கு கூட தொலைபேசி அழைப்புகள் தற்பொழுது வரைக்கும் வந்திருக்கிறது. ஏன் நீங்கள் இங்கே ஒன்று கூடியிருக்கிறீர்கள், உடனடியாக வெளியேறுங்கள் என்று வந்திருக்கிறது. அதையும் இந்த நேரத்திலே ஊடகங்களுக்கு தெரிவித்துக் கொள்கிறோம். நாங்கள் இங்கு போராடுவதற்கு கூட அச்சுறுத்தலைத்தான் எதிர்கொண்டிருக்கிறோம். இதனை தமிழ் மக்கள் சரிவர விளங்கிக் கொள்ள வேண்டும். போராட்டங்களால் இந்த சமூகத்துக்கு வழிகாட்டிய இந்த யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தில் இது போன்ற ஒரு அவல நிலை மாணவர்கள் எங்களுக்கு ஏற்பட்டிருக்கிறது. நாங்கள் கேட்பது எங்களுடைய அடிப்படை உரிமைகள். நாங்கள் இந்த வாட்ஸ்அப் குழுவில், ஒரு வாட்ஸ்அப் குழுவிலே உரையாடுவதை அடிப்படையாக கொண்டு 2 மாணவர்களுக்கு வகுப்பு தடை. உண்மையிலே அந்த வாட்ஸ்அப் குழுவை நோட்டமிட்டதும் கண்காணித்ததுமே மிகப்பெரிய பிழை நிர்வாகம். ஆனால் அதை வைத்துக்கொண்டு மாணவர்களுக்கு வகுப்பு தடை விதித்திருக்கிறார்கள் என்று சொன்னால் எவ்விதமான ஒரு கண்காணிப்பு வளையத்துக்குள்ளே மாணவர்கள் வைத்திருக்கப்படுகிறார்கள் என்பதை நாங்கள் இங்கு சுட்டிக்காட்ட கடமைப்பட்டிருக்கிறோம். இது அப்பட்டமான அடிப்படை மனித உரிமை மீறல் ஒன்று இங்கு இடம்பெற்றுக் கொண்டிருக்கிறது. மாணவர்கள் பல்கலைக்கழக வளாகத்துக்குள்ளே ஒன்று கூடுவதற்கு நாட்டினுடைய அரசியலமைப்பின் உறுப்புரை 14 மிக தெளிவாக சொல்கிறது, நாங்கள் அமைதியான முறையிலே ஒன்று கூடலாம் என்று. ஆனால் ஒன்று கூடவே இல்லை. ஒன்று கூடலாமா இல்லையா என்று ஒரு தொடர்பாடல், ஒருவேளை தொடர்பாடலுடைய முடிவிலே மாணவர்கள் தீர்மானித்திருக்கலாம், நாங்கள் என்று ஒன்று கூட தேவையில்லை, எங்களுடைய கவனீர்ப்பை வெளிப்படுத்த தேவையில்லை என்று ஒருவேளை உரையாடலின் முடிவில் வரலாம். ஆனால் உரையாடலினுடைய ஒரு சிறு பகுதிகளை மட்டும் வைத்துக்கொண்டு மாணவர்களுக்கு இது போன்ற தண்டனைகள் விதிப்பது என்பது ஒரு சிறந்த சமூக நோக்குள்ள சமூக பற்றுள்ள ஒரு மாணவனை இந்த பல்கலைக்கழகத்தில் உருவாக்க முடியாது. தனியே புத்தக பூச்சிகளை மட்டும்தான் உருவாக்க முடியும். போராடுவதே பிழை என்று சொன்னால் சமூகத்திலே நடக்கக்கூடிய துன்பியல் சம்பவங்கள் அல்லது சமூக சீர்கேடுகளை இந்த மாணவர்கள் எவ்வாறு தட்டி கேட்பார்கள்? அதற்காகவா இந்த மாணவர்களை இந்த பல்கலைக்கழகம் ஊக்குவித்து வளர்த்து வருகிறது என்ப கேள்வியையும் இந்த இடத்திலே வைத்திருக்கிறோம். அதே போல தற்பொழுது வரைக்கும் நிர்வாக மட்டத்திலே எந்த விதமான சாதகமான பதிலும் இப்பொழுது வரைக்கும் கிடைக்கப்பெறவில்லை. ஆனாலும் எமக்கான நாங்கள் கோரிய 4 கோரிக்கைகளும் நிறைவேறும் வரை இந்த போராட்டத்தை நாங்கள் கைவிடுவதாகவும் இல்லை என்பதையும் இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கிறோம். நன்றி, வணக்கம்.
ஃப்ரெண்ட்ஸுக்கு ஒன்றியத்திலிருந்து செயற்படுறார்கள் இயல்பா நிர்வாகத்தை நோக்கி கேள்விகள் கேட்கிறது வழமை. அவர்களுக்கு கேட்கலைன்னா அடிக்கலாம். அவரே.
யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தில் மாணவர்கள் மீது இடம்பெறக்கூடிய பழிவாங்கல் நடவடிக்கைகளை உடனடியாக நிறுத்த வலியுறுத்தியும், அதே போல சிஸ்டம் என்ற பெயரால் வந்து மாணவர்களுடைய கல்வி சுதந்திரம் பாதிக்கப்பட்டு மாணவர்களுக்கான நிவாரணங்களை உடனடியாக வழங்க வலியுறுத்தியும், போராடுதல், கருத்து வெளியிடுதல் உள்ளிட்ட மாணவர்களுக்கான அந்த அடிப்படை உரிமைகளை பல்கலைக்கழக வளாகத்திலும் அதுக்கு வெளியிலும் பல்கலைக்கழக நிர்வாகம் உறுதி செய்ய வலியுறுத்தியும் இந்த 4 அம்ச கோரிக்கைகளை முன்வைத்து இந்த உண்ணாவிரத போராட்டத்திலே ஈடுபட்டிருக்கிறோம்.
இந்த பல்கலைக்கழகத்தினுடைய பழிவாங்கல் நடவடிக்கையினாலே ஒன்பது மாணவர்களுக்கு கிட்ட பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். அந்த அனைத்து பழிவாங்கல் நடவடிக்கைகளும் பல்கலைக்கழகங்கள் மானியங்கள் ஆணைக்குழுவாலே வகுத்தளிக்கப்பட்ட சுற்று நிருபம் இலக்கம் 946க்கு உட்பட்டு எவ்விதத்திலும் இடம்பெறவில்லை. அவை அனைத்தும் காலங்கடந்து, உதாரணமாக விஞ்ஞான பீடத்தினுடைய மாணவருடைய தலைவர் மற்றும் துணைத் தலைவருக்கு விதிக்கப்பட்ட வகுப்பு தடையானது கடந்த வருடம் 5ஆம் மாதம் 30ஆம் திகதி வகுப்பு தடை விதிக்கப்பட்டது. ஆனால் இன்று வரைக்கும் அவருக்குரிய எந்த நியாயமும் சொல்லப்படாமல் அந்த வகுப்பு தடை தொடர்ந்து கொண்டே இருக்கிறது. ஆனால் சுற்று நிருபம் மிக தெளிவாக சொல்கிறது, 30 நாட்களுக்கு ஒரு தடவை அது மீளாய்வு செய்யப்பட வேண்டும் என்றும் அதிலே சில நாட்கள் சொல்லப்பட்டிருக்கிறது. இத்தனை நாட்களுக்குள் ஒட்டுமொத்த விசாரணைகளும் முடிவு செய்து நிறைவு செய்து தீர்ப்பு சொல்லப்பட வேண்டும் என்று. ஆனால் அவை எதையுமே பின்பற்றாமல் இங்கு விசாரணைகள் இடம்பெற்றுக் கொண்டிருக்கிறது. நாங்கள் இந்த நிர்வாகத்திடம் கோரக்கூடியது என்னவென்றால், தற்பொழுது வரையில் உரிய விதிமுறைகளை பின்பற்றாமல் இடம்பெறக்கூடிய அனைத்து மாணவர் மீதான அனைத்து விசாரணைகளையும் உடனடியாக நிறுத்த வேண்டும். அதே போல கலைப்பீடத்தினுடைய முதலாம் ஆண்டு மாணவர்கள் தற்போது வரைக்கும் அச்சுறுத்தப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். அந்த கலைப்பீடத்தினுடைய பீடாதிபதி உள்ளிட்ட பல நபர்களாலே அவர்கள் தற்பொழுது கூட போராட்டத்திற்கு வருவது குற்றம் என்று அந்த பீடாதிபதியாலே மாணவர்களுக்கு எச்சரிக்கை செய்யப்பட்டிருக்கிறதும் இங்கு நாங்கள் அவதானிக்கக்கூடிய ஒன்று. அதற்கான வாய்ஸ் நோட் வந்து இப்பொழுது இங்கு காட்டக்கூடியதாக இருக்கும் என்று நம்புகிறேன்.
மாணவர்களுக்கு கலை பீடாதிபதி பேராசிரியர் ரகுராம் அனுப்பி வைத்த வாய்ஸ் கட் ஒன்றை அவர்கள் ஊடகவியலாளர்களுக்கு போட்டு காட்டினார்கள். இதில் முக்கியமாக பேராசிரியர் ரகுராம் அவர்கள் முன்வைத்த கோரிக்கை என்னவெனில், விசாரணைக்கு முகம் கொடுத்துவிட்டு அதற்கு பின்னர் வகுப்புகளுக்கு சமூகம் அளிக்க முடியும் என்பதே அவர் குறிப்பிட்ட விடயம்.
Professor Raghuram, Dean Faculty of Arts கதைக்கிறேன், உங்களுடைய மீடியா ஸ்டடீஸ் ப்ரொஃபஸர். எங்களுக்கு கிடைச்ச தகவல் ஒன்றின்படி மாணவர்களை அனாவசியமாக பல்கலைக்கழக விதிமுறைகளுக்கு மாறாக சட்டவிரோதமான முறையில மறியல் போராட்டம் ஒன்றுக்கு தூண்டியமைக்காக அதை தூண்டிய நபரும், அதுல உங்களுடைய வகுப்புல இருந்து தூண்டப்பெற்ற நபரும் அதை ஒழுங்கமைக்கின்ற நபரும் நாளைக்கு காலையில சட்ட ஒழுங்காற்று அதிகாரி முன்னால முன்னிலையாகுமாறு அழைக்கப்பட்டிருக்கிறார்கள். உங்களுக்கு சொல்லக்கூடிய ஒரு விஷயம் என்னென்றால், பல்கலைக்கழக நெறிமுறைகளுக்கு ஏற்பதான் இங்குள்ள பாடத்தெரிவுகள் அதற்கான ஒழுங்கமைப்புகள் நடைபெற்று வருகின்றன. அதற்கு மாறாக மாணவர்களை அனாவசியமாக பல்கலைக்கழக நெறிமுறைகளுக்கு மாறாக தூண்டப்பெற்ற எவரும் விசாரணைகளுக்கு அழைக்கப்பட்டு அவர்கள் மீது ஒழுங்கான சட்ட நடவடிக்கை பல்கலைக்கழக விதிமுறைகளுக்கு ஏற்றவாறு மேற்கொள்ளப்படும் என்பதை நான் தயவுடன் இங்கு சுட்டிக்காட்ட விரும்புகிறேன். இது தொடர்பான விசாரணை.
இதற்கிடையில் முக்கியமான ஒரு பிரச்சனையை பற்றி பேராசிரியர் ரகுராம் அவர்கள் குறிப்பிட்டிருக்கின்றார்கள். இப்ப போதைப் பொருள் பாவனை வடக்கு கிழக்கு மட்டுமல்ல, தமிழர் பிரதேசம் மட்டுமல்ல, தெற்கு பகுதியிலும் இது வியாபித்து காணப்படுகிறது. மாணவர்கள் மாணவியர் மத்தியில் வியாபித்து காணப்படுகிறது. இப்பொழுது ஆளுநர் வேதநாயகம் அவர்களுக்கு ஒரு கோரிக்கை முன்வைக்கப்பட்டிருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. என்னவெனில், 2 ரீஹாபிலிட்டேஷன் சென்டர்ஸை திறவுங்கள் என்று. என்ன, போதைப் பொருள் பாவனையில் இருந்து அவர்களை மீள வைப்பதற்காக, சிகிச்சை அளிப்பதற்காக 2 சென்டர்களை திறவுங்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது, அறிவுறுத்தப்பட்டிருக்கிறது. அது ஏன் 2 சென்டர் என்றால், ஒன்று மாணவர்களுக்கு, அடுத்தது மாணவிகளுக்கு. ஆகவே ஆண்களும் பெண்களும் இளைஞர்கள் இந்த போதைப் பொருளில் மிக அதிகமாக அடிமையாகி விட்டார்கள். அதை எவ்வாறு மீட்டெடுக்க வேண்டும் என்பது தொடர்பாக சமூகம் சிந்திக்க வேண்டிய ஒரு சூழலுக்கு தள்ளப்பட்டிருக்கிறது. இந்த விடயங்கள் தொடர்பாக போதைப்பொருள் பாவனை இளைஞர்கள் மத்தியில் எவ்வாறு பரவி இருக்கிறது, அதை எவ்வாறு கட்டுப்படுத்த வேண்டும், சமூகம் எவ்வாறு ஒன்றிணைந்து செயல்பட வேண்டும் என்பது தொடர்பாக பேராசிரியர் ரகுராம் தெரிவித்த கருத்துக்கள் முக்கியமானவை. அவற்றை நாம் கேட்போம்.
அன்பான மக்களுக்கு ஒரு காலம் கருதிய ஒரு செய்தியை விடுக்கின்ற ஒரு கடமை பொறுப்பு எனக்கு இருப்பதாக நான் உணர்கிறேன். யாழ்ப்பாண பல்கலைக்கழக கலைப்பீடத்திலே பல்கலைக்கழக மாணவர்கள் மத்தியில் போதை பாவனையை தடுத்து நிறுத்துவதற்கான முயற்சிகளில் தீவிரமாக ஈடுபட்டிருப்பவனாக இன்றைய பொழுதுகளில் கலைப்பீட மாணவர் ஒன்றியம் ஆரம்பித்திருக்கக்கூடிய போதை பாவனைக்கு எதிரான அந்த போராட்டத்தை முழுமையாக ஆதரித்து நிற்பவனாக சமூகத்திடம் ஒரு தாழ்மையான வேண்டுகோளை நான் விடுக்க விரும்புகிறேன். போதை பாவனை இன்று எங்கள் மக்களை எல்லா விதத்திலும் பாதித்திருக்கிறது. பல்கலைக்கழகங்கள் மாத்திரமல்ல, பாடசாலைகள், சமூக நிறுவனங்கள் இவை யாவற்றிலும் இன்றைக்கு ஊடுருவி போயிருக்கின்ற இந்த போதை பாவனை எங்களுடைய சக்தி மிகுந்த இளம் சமுதாயத்தை சீரழித்து கொண்டிருக்கிறது. மதுவாக, போதைப் பொருட்களாக பல்வேறு வடிவங்களில் ஊடுருவி கொண்டிருக்கக்கூடிய இந்த பாவனை சுயமாக சிந்திக்கக்கூடிய எங்கள் சமூகத்தை மிக அசிங்கமான வழியிலே சீரழித்து கொண்டிருக்கிறது. இந்த பாவனையை ஊக்கப்படுத்துகின்ற முயற்சிகளுக்கு அப்பாலே இந்த பாவனையை எதிர்த்து நிற்கின்ற ஒரு பெரிய கடமை பொறுப்பு எங்களுக்கு இருப்பதாக நான் கருதுகின்றேன்.
குறிப்பாக இன்றைக்கு இளைய சமுதாயத்தின் மத்தியில் ஒரு தீவிர போக்காக இந்த போதை பாவனை இடம்பெற்று வருகிறது. பல சக்தி மிகுந்த நம்பிக்கை தரக்கூடிய, இந்த உலகத்தையே மாற்றியமைக்கக்கூடிய மாணவர்கள் இந்த போதை பாவனைக்கு ஆளாகி வருகிறார்கள். பாடசாலைகள் இந்த போதை பாவனையை தடுத்து நிறுத்த முடியாமல் திகைத்து நிற்கின்றன. ஆசிரியர்கள் இந்த போதை பாவனையிலிருந்து மாணவர்களை மீட்டெடுப்பதற்கான வழிவகைகள் தெரியாமல் விழிபிதுங்கி நிற்கிறார்கள். பெற்றோர்கள் தங்கள் பிள்ளைகளை எப்படி இந்த போதை பாவனையிலிருந்து காப்பது என திகைத்து நிற்கிறார்கள். உங்களுக்கு தெரியும், இந்த மண், இந்த தாயகம் ஒரு ஒழுக்க சீலர்களை, போதை பாவனையற்ற எங்களுடைய இளம் குருத்துக்களை உருவாக்கி நின்ற மண் இது. இன்றைக்கும் நாங்கள் வணங்கி போற்றுகின்ற அந்த மாவீரர்கள், அந்த மாவீரர்களுடைய தனிமனித ஒழுக்கமும் போதை பாவனையற்ற அந்த சூழலும் தான் இன்றைக்கும் அவர்களை முன்மாதிரிகளாக, தெய்வங்களாக போற்றி வைத்திருக்க எங்களை பணித்திருக்கிறது. அந்த ஒரு சூழலிலிருந்து இன்றைக்கு எங்களுடைய சமூகம் வெகு தூரம் தொலைந்து வந்திருக்கிறது. இந்த சமயத்திலே தயவு செய்து பல்கலைக்கழகத்திலே ஆரம்பித்திருக்கிற பல்கலைக்கழக மாணவர்களால், குறிப்பாக கலைப்பீட மாணவர்களால் ஆரம்பித்து வைக்கப்பட்டிருக்கிற இந்த போதைக்கு எதிரான போராட்டம் ஒரு சமூக போராட்டமாக உருவாக வேண்டும். ஒவ்வொரு கிராமத்திலும், ஒவ்வொரு பாடசாலையிலும், ஒவ்வொரு சமூக நிறுவனங்களிலும் இருக்கக்கூடியவர்கள், அக்கறை உள்ளவர்கள், ஆர்வம் உள்ளவர்கள், சமூகத்தை பற்றி சிந்திக்கக்கூடியவர்கள் தயவு செய்து இந்த தருணத்தை எங்களுக்காக ஒதுக்கி எங்களுடைய இளம் சமுதாயத்தை நாசமாக்கி கொண்டிருக்கக்கூடிய இந்த போதைப் பொருளை, மதுபாவனையை தடுத்து நிறுத்துவதற்கான, ஒடுக்குவதற்கான, ஒரு ஆரோக்கியமான சமூகத்தை உருவாக்குவதற்கான அந்த கால பொறுப்பை கைகளில் ஏந்த வேண்டும். இது என்னுடைய தாழ்மையான வேண்டுகோள். தயவு செய்து இதை கேட்கின்ற ஒவ்வொருவரும் உங்களால் இயன்றளவிலே தனியாட்களாக, குழுக்களாக, சமூக நிறுவனங்களாக நீங்கள் இந்த விடயத்தை, இந்த கால பொருத்தம் கருதிய விடயத்தை சற்று சிந்தித்துக் கொள்ளுங்கள். இது நாங்கள் மிகப்பெரிய விழிப்புணர்வை, மிகப்பெரிய ஒரு செயற்பாட்டை முன்னெடுக்க வேண்டிய காலகட்டம். அந்த செயற்பாடுதான் எங்களை சுதந்திர சிந்தனையாளர்களாக, சுயாதீனமாக சிந்திக்கக்கூடியவர்களாக, இந்த சமூகத்தை வழிநடத்தக்கூடியவர்களாக, எங்களுடைய வளர்ந்து வருகின்ற இளம் சமுதாயத்தை உருவாக்குவதற்கு அது வழி தரும். என்னுடைய இந்த வேண்டுகோளை தயவு செய்து செவிமடுத்து உங்களுடைய ஒவ்வொரு பிள்ளைகளையும் இந்த போதை பழக்கத்திலிருந்து விடுவித்துக் கொண்டு நாங்கள் எங்களுடைய சமூகத்தை ஒரு ஆரோக்கியமான சமூகமாக உருவாக்க
எங்களுடைய சமூகத்தை ஒரு முன்மாதிரியான சமூகமாக உருவாக்க திட சங்கற்பம் பூணுவோமாக.
இந்த பிரச்சனை வெறுமனே பல்கலைக்கழகத்தோடு மட்டும் முடிவடைந்து விடுவதில்லை, சமூகத்தில் புரையோடி போயிருக்கிறது. இப்பொழுது மிகவும் சிரமமாக இருக்கிறது. இளைஞர்கள் போதைப் பொருள் பாவனைக்கு அடிமையாக இருக்கின்றார்கள். அவர்களை மீட்டெடுக்க வேண்டிய பொறுப்பு இருக்கிறது. நாளைய சந்ததி என்று நாம் மார்தட்டி கொள்கின்றோம். ஆனால் இளைஞர்கள் தற்பொழுது சீரழிந்து போய் கிடக்கின்றார்கள். சமூகமும் அரசியல்வாதிகளும் அரசாங்கமும் காவல்துறையும் இதற்கு பொறுப்பு. எல்லோருமே மெத்தனமாக நடந்து கொண்டால் எமது இளைய சமுதாயத்தை மீட்டெடுக்க முடியாமலே போய்விடும். மீண்டும் அடுத்த காணொலி வாயிலாக சந்திப்போம். எமது இந்த LONDON TAMIL TVயை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், பெல் பட்டனையும் அழுத்திக் கொள்ளுங்கள். உடனுக்குடன் உங்களுக்கு செய்திகள் வந்து சேரும். நன்றி, வணக்கம்.